விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். இன்று நாம் டிபிஎஸ் ஐந்து என்கிற ஒரு குறுகிய கால நெல் ரகம் பற்றி பார்க்கலாம். இந்த ரகம் நூற்றி பதினஞ்சு முதல் நூற்றி பதினெட்டு நாட்களில் அறுவடைக்கு வரக்கூடிய ஒரு குறுகிய கால நெல் ரகமாகும். நல்ல பருமனான நெல்மணிகளுடைய ஒரு சிறந்த நெல் ரகம். இந்த டிபிஎஸ் ஐந்து நெல் ரகத்தை ஏஎஸ்டி பதினாறு மற்றும் ஏடிடி முப்பத்தி ஏழு ஆகிய நெல் ரகங்களை இனக்கலப்பு செய்து வெளியிடப்பட்ட ஒரு சிறந்த நெல் ரகம். இந்த ரகத்தில் ஒரு ஹெக்டேரில் ஆறாயிரத்தி முந்நூறு கிலோ வரை மகசூலை கொடுக்கக்கூடியது. இந்த ரகத்தை பயிரிட்ட நாமக்கல் மாவட்டம் மோகனூர் கிராமத்தில் பயிரிட்ட ஒரு விவசாயி ஒரு ஹெக்டேரில் பதினோராயிரத்தி ஐநூறு கிலோ வரை மகசூலை எடுத்துள்ளதாக தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ளது. இந்த டிபிஎஸ் ஐந்து நெல் ரகம் அதிக தூர் கட்டும் திறனை உடையது. ஒரு தூரில் இருபத்தஞ்சி முதல் முப்பது தூர்கள் வரை கட்டக்கூடியது. பூச்சி தாக்குதலுக்கு மிதமான எதிர்ப்பு திறனை கொண்டுள்ளது. அடர்த்தியான அதிக எண்ணிக்கையில் நெல் மணிகளை உடைய ஒரு சிறந்த நெல் ரகமாக இருக்கிறது. குருத்து பூச்சி, இலை சுருட்டு புழு மற்றும் தத்துப்பூச்சி ஆகிய தாக்குதலுக்கு மிதமான எதிர்ப்பு திறனை கொண்டுள்ளது. ஒரு கதிரில் இருநூத்தி முப்பது முதல் இருநூத்தி ஐம்பது வரை நெல்மணிகளை உடைய ஒரு சிறந்த நெல் ரகம். நல்ல நெல்மணிகள் அதிக எண்ணிக்கையில் நல்ல பருமனான நெல்மணிகளுடைய ஒரு சிறந்த நெல் ரகம். இந்த டிபிஎஸ் ஐந்து நெல் ரகத்தை கார், குறுவை மற்றும் பிசான பருவங்களில் பயிரிட ஒரு ஏற்ற சிறந்த நெல் ரகம். பிசான பருவத்தை காட்டிலும் கார் குறுவையில் அதிகமான மகசூலை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த நெல் ரகமாக இருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கன்னிப்பூ பருவத்தில் இந்த ரகத்தை அதிகமாக பயிரிட்டு வருகிறார்கள்.